Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three ads பற்றின ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் தாங்க உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எம்டி சாருக்கு வந்துட்டு போன வாரமே வந்து பெயில் வந்து அப்ளை பண்ணியாச்சுங்க. அதாவது போன வாரமே ஃபைல் வந்து பண்ணியாச்சு. ஆனால் ஃபைலிங் நம்பர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைலிங் நம்பர் வந்து வந்துருச்சு. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து ஃபைலிங்க்கான நம்பர். ஆனால் லாஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெயில் அப்ளை பண்ண ஒரு வாரத்துலேயே வந்து ஹியரிங் வந்து வந்துருச்சு. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்திருக்குங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv த்ரீக்கான இந்த கேஸ் எல்லாம் வந்து தமிழ்ச்செல்வி அப்படிங்கிற நீதிபதி அவர்கள் தான் வந்து ஃபுல்லாகவே விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா தனபால் அப்படிங்கிற நீதிபதி அவங்க தான் இந்த முறை வந்து ஃபுல்லாகவே கேஸை வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்குங்க. ஏன்னா ஏற்கனவே பார்த்த அந்த தமிழ்ச்செல்வி அப்படிங்கிற நீதிபதிக்கு வந்து இந்த கேஸோட ஃபுல் டீட்டெயில்ஸுமே தெரியும். ஆனால் இப்போ புதுசாக ஒருத்தர் வந்து பார்க்க போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இதை ஃபுல்லாக இதோட இந்த கேஸோட ஃபுல் ஹிஸ்ட்ரியும் தெரிஞ்சுக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு, நாளை மறுநாள், அதுக்கப்புறம் திங்கக்கிழமை எல்லாமே கோர்ட்டு லீவாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் புதன்கிழமைக்கு மேலே தான் அது என்ன அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கான தீர்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு எனக்கு கிடச்சிருக்கு. அதை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.